ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி ஏழாவது பாசுரம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பாசுரம். திங்களப்பு வான்கெரி காலாகி திசை முகனார் தங்களப்பன் சாமியப்பன் பாகத்து இருந்த வண்டு உன் தொங்கலப்பு நீள்முடியான் சூழ்கழல் சூட நின்ன எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திங்கள் அப்பு வான் எரிகாலாகி திசை முகனார் தங்களப்பன் சாமி அப்பன் பாகத்து இருந்த வண்டுன் தொங்கல் அப்பு நீண்முடியான் சூழ்கழல் சூட நின்ன எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திங்கள் ஆகி ஆகின்னு இருக்கா, திங்கள் அப்பு வான் எரிகாலாகி அப்படின்னு இந்த ஆகின்னு கடைசியில் இருக்குது. திங்களாகி புரிய சந்திரனாகி, சந்திரனுடைய அந்தர்யாத்மாவாகி, அப்பு ஆகி நீராகி, வானாகி ஆகாயமாகி, எரி ஆகி நெருப்பாக ஆகி, காலாகி காற்றாக ஆகி அப்படின்னு தனித்தனியாக அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? திங்களப்பு வான் எரிகாலாகி சந்திரனாகவும் நீராகவும் ஆகாசமாகவும் தீயாகவும் காற்றாகவும் ஆகி திசை முகனார் தங்களப்பன், பிரம்மாவோட அப்பா அவர். திசை முகனார் தங்களப்பன் சாமி அப்பன், சாமவேதத்தில் பேசப்படுகின்ற அப்பன், சாமவேதத்தில் பேசப்படுகின்ற ஒரு முக்கியஸ்தன் இவர். அப்புறம் பாகத்து இருந்த இவனுடைய உடம்பில் ஒரு பகுதியாக இருக்கிற வண்டு உன் தொங்கல், வண்டு மொய்க்கிற தொங்கல்னா மாலை, வண்டுன் தொங்கல்னா கொன்றை மாலை அணிந்திருக்கிறார் அது சிவபிரான். வண்டுன் தொங்கல், வண்டு மொய்க்கின்ற கொன்றை மாலையை அணிந்திருக்கிற அப்பு நீள் முடியன். அப்புன்னா திருப்பி நீர் இந்த இடத்துல இது கங்கை நீரை சொல்கிறார். அந்த கங்கை நீரை சிவபெருமான் தன்னுடைய சடையில் வைத்திருக்கிறார். அதனால் அப்பு நீள் முடியன், அப்படிப்பட்ட சிவபிரான். பாகத்து இருந்த வண்டு உன் தொங்கல் அப்பு நீள்முடியன் சூழ்கடல் கழல் சூட நின்ன. பெருமானுடைய கழல் ஒரு சூழ்கழல் அப்படின்னா நிறைய பேர் எப்பயும் வந்து சேவிச்சுன்னு இருப்பான், பிரதட்சணம் பண்ணுவான். இப்படி மனுஷால் இருக்கலாம். இல்லை நல்ல நல்ல பூக்கள் குவிந்திருக்கிற சூழ்ந்திருக்கிற அந்த திருவடிகளை சூட நின்ன தன்னுடைய சென்னியிலே சூடி நிற்கிறான் சிவபிரான். அப்படி சொல்கிற இந்த சூழ்களில் உங்களுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. எல்லாராலும் பிரதட்சணம் செய்யப்படுகின்ற கழல் அப்படி திருவடி, இல்லை இது மாதிரி பூக்கள் சூழ்ந்திருக்கிற திருவடி, அப்படிப்பட்ட திருவடியை சூட நின்ன சிவபெருமான் தன்னுடைய சென்னியில் சூட நின்ன எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இப்படியா இருக்கிற எங்களப்பன் எம்பெருமான் திருவள்ளூரில் சயனத்திருக்கிறான். இன்னும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். சேர்த்து படிக்கலாமா? திங்களப்பு வான் எரிகாலாகி திசை முகனார் தங்களப்பன் சாமி அப்பன் பாகத்து இருந்த வண்டுன் தொங்கலப்பு நீண்முடியான் சூழ்கடல் சுட நின்ன எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.